ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ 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 சந்திரசேகர தத்த குருதேவ சரணம் மம. அன்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறது மயான காளி மந்திர சாதனையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம maga thandhiram tamil channel பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த மயான காளி உபாசனை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆன்மீகத்தில் வந்து காளி உபாசனை ரொம்ப முக்கியமான ஒரு உபாசனை, சரியா? இந்த மயான காளி மந்திர சாதனையை யார் யார் செய்யலாம், இந்த மயான காளி மந்திர சாதனை செஞ்சால் இந்த அம்பாள் என்ன செய்யும், இது சித்தி அடைஞ்சால் நம்மளுக்கு என்ன பலனை இந்த ஆத்தா கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இந்த சாதனையை எங்கே செஞ்சால் சீக்கிரமாக சித்தி ஆகும் அன்றதை எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், சரியா? கவனமாக வந்து இதை கேட்டுக்கோங்க. இப்போ எல்லாருமே இந்த மயான காளியை பற்றி நிறையா சாமியார்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, சரியா? இது விதி விதானம், இது எப்படி செய்யணும், இது முறை என்னன்றது நிறைய பேர் உங்களுக்கு இந்த மயான காளி பயிற்சியை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்களும் நிறைய வீடியோக்குள்ளே இந்த மயான காளி சாதனையை பற்றி கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. சாமி எல்லாரும் சொல்கிறது தானே, இதெல்லாம் பொய் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. எல்லாரும் சொல்கிறது ஒரு கணக்குன்னா, இப்போ நாங்கள் உங்களுக்கு இந்த மயான காளியை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத வந்து நாங்கள் தெரிஞ்சு காட்டுறோம். என்ன இந்த வீடியோவில் நான் மந்திரத்தோட கொடுக்குறேன், சரியா? மந்திரத்தோடு நான் இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு இந்த காளி மந்திரத்தை நான் கொடுக்குறேன். ஒரு பத்து நாள் இந்த மந்திரத்தை வந்து வீட்டில் தனியாக ஒரு ரூமுக்குள்ளே உக்காந்துன்னு ட்ரை பண்ணிப்பார். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மயான காளியை வந்து மந்திரத்தோடு கூப்பிடக்கூடாது, இது வந்து வீட்டில் செய்யக்கூடாது, இது மயானத்தில் செய்கிற ஒரு பயிற்சி இது அப்படின்னு நிறைய சாமியார்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், சரியா? இது வந்து கரெக்டாக செய்யலைன்னா ஆத்தா அடிச்சிடும், மூக்கில் வாயில் ரத்தம் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சும்மா, சரியா? ஆத்தா இருக்கிறது நம்மளுக்கு எல்லா வித்தியை கற்றுக் கொடுக்குறதுக்கு எல்லா பலனும் கொடுக்குறது தான் ஆத்தா. நிறைய ரூபங்கள் எடுத்துருக்குது. அதில் ஒரு ரூபந்தான் இந்த மயான காளி. ஏன் வீட்டில் ஒரு பத்து நாள் இந்த உபாசனையை செய்யணும், இந்த சாதனையை செய்யணும் அப்படின்னு சொல்கிறோன்னாக்கா, உங்களுக்கு மயானத்தில் போய் செய்யறதுக்கு பயமாக இருக்கும். வீட்டில் செஞ்சால் இந்த பிரச்சனை ஏதாச்சும் வருமா வராதா இந்த மந்திரத்தை சாதனை செய்கிறதுனால ஏதாச்சும் ஒரு பலனை கிடைக்குதா, அனுபவங்கள் வருதா அப்படின்றது வந்து உனக்கு இந்த பத்து நாள்லேயே உனக்கு தெரியும். வீட்டில் செஞ்சால் ஒரு வேளை நீ செஞ்சு எனக்கு நல்ல அனுபவங்கள் வருது சாமி, எந்த பிரச்சனை வரல, நான் இது செய்யலான்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா இந்த சாதனையை செய்கிறதுக்கு நீ தயாராகலாம். சரியா? அதுக்கு உண்டான உதவி வந்து என்னோடய குருநாதர் மூலிமா உனக்கு நான் ஃபுல் சப்போர்ட் நான் பண்ணுறேன், உதவி நான் பண்ணுறேன். சரியா? இது வந்து எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு மந்திர சாதனை கிடையாது. இந்த உபாசனையை வந்து யார் யார் செய்யலாம், யார் செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். சரியா? மொத இந்த உபாசனை, இந்த மயான காளி மந்திர சாதனையாகவே கல்யாணம் ஆவாதவங்க வந்து இந்த மயான காளி சாதனையை வந்து செய்யலாம். சரியா? ஒரு வேளை கல்யாணம் ஆகிட்டு இருந்துச்சு, சாமி நான் இந்த சாதனை செய்யறதுக்கு நான் ஆசைப்பட்றேன், இதுக்கு தீர்வு எப்படின்னு கேட்டால், கல்யாணம் ஆகுனா உன்னோட பொண்டாட்டி நீயும் சேர்ந்து இந்த சாதனையை வந்து செய்யலாம். அவ்வளோக்காண்டி சிங்கிளாக வந்து இந்த சாதனையை செய்யக்கூடாது. கல்யாணம் ஆகணும் மக்கள் வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்த உபாசனை வந்து செய்ய வேண்டியது இருக்கும் கல்யாணம் ஆகணும் வந்து. சரியா? மொத்தத்தில் கல்யாணம் ஆகாது இருந்தாலே நல்லது இந்த உபாசனை செய்யறதுக்கு. மயான காளி மந்திர சித்தி அடைஞ்ச மக்களுக்கு இந்த அம்பாள் எப்பயுமே பக்கத்துணையாக இருக்கும். சரியா? ஏன்னா இந்த சாதனை செஞ்சு சித்தி அடைஞ்ச ஆட்களுக்கு வந்து மொத இந்த ஆத்தா உங்களுக்கு சத்ரு இல்லாமல் செஞ்சு செஞ்சிடும். சரியா? சத்ருக்கள் வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அவங்கள வந்து பாதாளத்தில் மெரிச்சு மெரிச்சு விடும். சரியா? இந்த ஆத்தா வந்து நீ மா சாதனை செய்கிறதுனால இந்த பலனை உனக்கு மொத கொடுக்குற பலன் இதுதான். உனக்கு எதிரியன்றதே இருக்காது இந்த சாதனை செஞ்சு சித்தி அடைஞ்ச மக்களுக்கு. சரியா? உனக்கு சொல்லும் மொதவே சொல்கிறோம், உன்னோட எதிரி யார், அவன் உனக்கு என்ன செய்கிறான், என்ன செய்ய போகிறான் அப்படின்றத வந்து இந்த ஆத்தா உனக்கு சொல்லும் மொதல் இது சித்தி அடைஞ்சன்னா. அதுவும் இல்லாமல் உன்னை சுற்றி இருக்கிற எல்லா துஷ்ட சக்திகளும் சரிதான், இருட்டு சக்தியும் சரிதான், துரத்தி விடும் இந்த ஆத்தா. சரியா? அது எவ்வளோ பெரிய இருட்டு சக்தியாக இருந்தாலும் சரி, ஏவலாக இருந்தாலும் சரி, துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து காலுக்கீழ போட்டு மிதித்து வச்சுக்கும். அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான ஒரு தெய்வம் இந்த மயான காளி. சரியா? இந்த சாதனையை எங்கே செஞ்சால் சீக்கிரமாக சித்தி அடையலான்றதை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். சரியா மக்களே? இந்த மயான காளி சாதனைக்கு புகுந்த இடம் கடல். கடற்கரை ஓரம் இந்த சாதனையை செஞ்சால் அமோகமான ஒரு வைப்ரேஷன் அந்த இடத்துல கிடைக்கும். இன்னும் அந்த கடையில் கடல் ஒட்டி ஏதாச்சும் ஒரு மயானம் இருந்ததுன்னா இன்னும் அதிகமான உச்சாடனம் அந்த இடத்துல இருக்கும் மந்திரத்துக்கு. அந்த இடத்துல ஆத்தா காத்துக்கிட்டு இருக்கும். தட்சிண ரூபமாக நீ அந்த இடத்துல பார்க்கலாம் ஆத்தாவை. இந்த சாதனை அந்த இடத்துல நீ செஞ்சிடன்னா அதே மாதிரி அந்த இடத்துல கூட உனக்கு சித்தி ஆகலாம். இந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த கடற்கரை சுடுகாட்டில் நீ பூஜை செஞ்சிடான்னா அந்த இடத்துல உனக்கு மந்திரம் சித்தியாகவும் ஆத்தாவும் வந்து உனக்கு காட்சி கொடுக்கும். நீ அங்கே ஆத்தாவை தரிசனம் பண்ணலாம். அவ்வளோ ஒரு சக்திமான இடம் இந்த மயான காளி சாதனை சாதனை செய்யறதுக்கு அந்த இடம் ரொம்ப ரொம்ப உகந்த இடம். ஒரு வேளை எனக்கு கடல் வசதி இல்லை சாமி, நான் என்ன செய்ய அப்படின்னு பார்த்தீங்களான்னா, ஏதாச்சும் ஒரு காளி கோயிலில் போயிட்டு இந்த சாதனையை வந்து நீ செய்யலாம். குளிச்சுட்டு போயிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு இந்த சாதனையை வந்து நீ ஆரம்பிக்கலாம் அந்த இடத்துல. கடல் இல்லாத கட கடல் வசதி இல்லாதவங்க வந்து, சரியா? இன்னும் இந்த சாதனைக்கு வந்து பார்த்தோம்னாக்கா காட்டுக்குள்ளே பூஜை முறைகள் இல்லாமல் எப்போ வருஷத்துக்கு ஒரு முறை பூஜை செய்கிற கோயிலாக இருக்கும் காளி கோயில். அந்த மாதிரி கோயிலில் போயிட்டு நீ இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து கரெக்டாக பூஜை செஞ்சு அந்த இடத்துல ஒரே ஒரு நேரத்தில் போயிட்டு டெய்லி நீ இந்த சாதனையை செஞ்சிடான்னா பயங்கரமான ஒரு உச்சாடனம் அந்த இடத்துல உனக்கு கிடைக்கும். அதிகமான சக்தி அந்த இடத்துல இருக்கும், சரியா? ஏன்னா இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை அந்த கோயிலில் பூஜை பண்ணுறோம், ஒரு இந்த வருஷம் பூஜை பண்ணிட்டு அடுத்த வருஷம் தான் பூஜை தொடுறாங்கன்னா அந்த இடத்துல நீ போயிட்டு நாற்பத்தெட்டு நாள் நீ டெய்லி ஆத்தாக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை செஞ்சு படியில் போட்டு நீ மந்திரத்தை சொல்கிறன்னா உனக்காக ஆத்தா வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு அந்த இடத்துல காத்துன்னு இருக்கும் உனக்காக. அந்த மாதிரி இடத்துல வந்து நீ பூஜை செஞ்சு இந்த சாதனையை செஞ்சிடன்னா சீக்கிரமாக உனக்கு ஆத்தா காட்சி கொடுக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதனை வந்து எதுக்கு செய்யணும், எப்போ செய்யணும், யார் செய்யலாம் இந்த சாதனையை அப்படின்னு பார்த்தா, இந்த மயான காளி சாதனையவே எப்பவுமே இருட்டு நேரத்தில் மட்டும்தான் சாதனை செய்ய வேண்டியதாக இருக்கும். பகலில் வந்து இந்த சாதனையை வந்து செய்யக்கூடாது. நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே நீ இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம், சரியா? அதுவும் நெஞ்சு தைரியம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த சாதனையை வந்து தொடணும். தைரியம் இல்லாதவன் வந்து இந்த சாதனையை வந்து செய்ய முடியாது. ஏன்னா ஆத்தாவோட சித்து விளையாட்டு அந்த மாதிரி இருக்கும் இந்த சாதனை செய்கிறப்போ, சரியா? அதுக்கெல்லாம் பயந்தாக்கா இந்த சாதனையை வந்து கரெக்டாக முடிக்க முடியாது உன்னால். சாமி நான் ரொம்ப தைரியமாக இருக்கிறேன், நான் நிறையா சாதனை வந்து செஞ்சுக்கிறேன், இந்த மாதிரி எனக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் குரு பாதுகாப்பு கண்டிப்பாக தேவை. குரு உத்தரவு இருந்தால் மட்டும்தான் இந்த சாதனையை நீ சுடுகாட்டிலும் செய்ய முடியும், காட்டுக்குள்ளாம் போய் செய்ய முடியும். குரு பாதுகாப்பு இல்லாமல் வந்து இந்த சாதனை வந்து செஞ்சால் ஆப்பது நம்மளுக்கு தான். அந்த இடத்துல நம்மளை காப்பாற்றுறது வந்து குரு தான். அதனால் குருவோட அனுமதி, குருவோட ஆசீர்வாதம், குருவோட பாதுகாப்பு கண்டிப்பாக இந்த சாதனைக்கு தேவை.
ஏன்னா மயான காளியான்றவ ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு உருவம். சரியா? நீ சாதனை செய்கிறப்போ ஒரு வேளை ஆத்தா நேரடியாக காட்சி கொடுக்குதுன்னா அதை பார்த்து தாங்குற சக்தி உனக்கு இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் ஹார்ட் பீட் அதிகமாகிட்டு மொத்தம் மூக்கில் வாயில் எல்லாமே ரத்தம் புணுகி இறந்துட்டு இரு இறந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சரியா? அதனால தான் குரு பாதுகாப்பு இருந்ததுன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து குரு குறுக்கா நிற்பார். சரியா? ஒரு வேளை குரு இல்லாத பட்சத்தில் நான் சொன்னல மதிய வீட்டில் ஒரு பத்து நாள் இதை ட்ரை பண்ணு பாருங்க அப்படின்னு சொன்னல, அந்த மாதிரி ஒரு பத்து நாள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வரல, என்ன நல்லபடியாக போயினுக்குது சாதனை அப்படின்னாக்கா எனக்கு காமெண்ட் பண்ணு. இல்லை உனக்கு பிரச்சனை வந்துன்னு இருக்குது, இது செய்ய முடியல சாமி, இந்த பத்து நாளோட வீட்டில் கூட செய்ய முடியல அப்படின்னா நீ நேராக வந்து குரு அனுமதி வாங்கின்னு இந்த சாதனையை வந்து ஆரம்பிக்கலாம். சரியா மக்களே? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாதனையை வந்து மயானத்தில் செஞ்சால் நல்லாயிருக்கும். சரியா? எனக்கு மயானத்தில் செய்கிறதுக்கு பயமாக இருக்குது சாமி அப்படின்னா இந்த சாதனையை வந்து ஏதாச்சும் ஒரு சக்தி பீடத்தில் இந்த சாதனையை வந்து செய்யலாம். சக்தி பீடத்தில் செ செஞ்சிடான்னா அந்த இடத்துல வந்து உனக்கு ஒரு அறுபத்தி மூணு நாளில் இந்த மந்திரம் சித்தியாகும். சரியா? நீ காட்டுக்குள்ளே போய் செய்யறதுக்கு பயமாக இருந்தாலும், மயானத்தில் போய் செய்யறதுக்கு பயமாக இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு சக்தி பீடத்தில் போயிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீ செய்யலாம். சரியா? அவ்வளோக்காண்டி இது முழுசாக நாற்பத்தெட்டு நாளும் வீட்டில் வந்து இந்த உபாசனை வந்து செய்யக்கூடாது. இங்கே நல்லா கவனமாக கேட்டுக்கணும். உங்களுக்கு ட்ரையல் பார்க்கறதுக்கு மட்டும்தான் நான் வீட்டில் செய்ய சொன்னேன். நான் முழுசாக நான் ஆரம்பிக்கிறேன், நான் வீட்லேயே நாற்பத்தெட்டு நாள் படிக்கிறேன்னா பிரச்சனை அதிகமாக தான் ஆகும் அந்த இடத்துல. சரியா? இது கவனமாக பார்த்து இங்கே வந்து தேவை இந்த சாதனை செய்யறதுக்கு ஒரு வெறின்றது இருக்கணும். வெறித்தோட தைரியமும் இருக்கணும், நிரந்தர சாதனை செய்கிற பொறுமையும் இருக்கணும் இந்த சாதனை செய்கிறதுக்கு. அப்படின்ற மக்கள் மட்டும்தான் இதை வந்து வெற்றி அடைய முடியும். சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயான காளி ச சாதனையை வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள், பூஜை முறைகள் என்னான்னு பார்த்தோம்னா, மொத நம்ம இந்த சாதனை செய்கிறவங்க வந்து சகப்பு கலரு துணி மட்டும்தான் போட வேண்டியது இருக்கும் இந்த சாதனை செய்கிற அவ்வளோ காலத்துக்கும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசனமாக நம்மளுக்கு சாதனை செய்யணும்னா கண்டிப்பாக ஆசனம் வேணும். அந்த ஆசனமாக வந்து சுத்தமான தர்பை, அதை வந்து தர்பை வந்து பாயாக வந்து செஞ்சுருப்பாங்க. நம்மளுக்கு வந்து நிறையா இடத்துல பூஜை ஸ்டோருங்கள் எல்லாமே கிடைக்கும் இந்த தர்பை தர்ப பாய். நம்ம காசில் கூட நிறைய நிறைய இருக்கும் இந்த மாதிரி தர்பை வந்து விற்பாங்க அங்கே சாதனை செய்கிறதுக்காண்டியே. அந்த மாதிரி ஆசனத்தை வந்து தர்ப பாயை வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கணும். அந்த தர்பத்தோட அது மேலே துணியாக வந்து கருப்பாக கருப்பு கலரில் கம்பளி, அந்த கம்பளியை வந்து நீ போட்டுன்னு அதை ஆசனமாக வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த ரெண்டு இருந்தால் போதும். நீ போயிட்டு எதா ஏதாச்சும் காளி கோயிலில் போய் நீ சாதனை வந்து செய்யலாம். உனக்கு சாதனை செய்கிற யோசனைகள் இருந்ததுன்னா இது ரெண்டும் வச்சுக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் மயானத்தில் வந்து சாதனை செய்கிறவங்க என்ன வச்சுக்கணும், என்னென்ன வந்து செய்யணும் அந்த இடத்துல அப்படின்றத பார்த்தா, இதுக்கும் சகப்பு கலர் துணி தான் போடணும். மயானத்தில் செய்கிறவங்க கூட சகப்பு கலர் துணி மட்டும்தான் போட வேண்டியது இருக்கும். அது கூட ஆசிரமம் வந்து தர்ப கம்பளி கண்டிப்பாக எடுத்துன்னு வந்துக்கணும். ஒரு தொடப்பும் வந்து கண்டிப்பாக உங்கள் பேக்கில் எப்போவுமே உங்கள் பைக்குள்ளே இருக்கணும். தொடப்புனாக்கா பெருசாக ஒன்றும் கிடையாது, ஒரு பாஞ்சு இருபது குச்சி அளவில் ஒரு ஒரு அடிக்கு ஒன்றரை அடிக்கு அளவில் ஒரு தொடப்பு கட்டியை வந்து ரெடி பண்ணிக்கணும். அது எப்பவுமே உங்கள் பைக்குள்ளே இருக்கணும். அது என்ன எப்படி யூஸ் பண்ணுறத நான் சொல்கிறேன், சரியா? உனக்கு நாலாவதாக வந்து ஒரு காளி அம்பாள் சிலையை எடுத்துன்னு வந்துக்கணும். அது ஐம்பொண்ணுலாம் சரி, இல்லைனா பஞ்சலோக சிலையாக இருந்தாலும் சரி, ஒரு காளி சிலை வந்து ஒரு ஒன்னாகால் அடி இருக்கிற மாதிரி நீ காளி சிலையை வந்து கொண்டு வந்துக்கணும். சாமி எங்களாண்ட அவ்வளோ காசு இல்லை, ஆத்தா உருவத்தை வாங்குற அளவுக்கு காசு இல்லை அப்படின்னு பார்க்குறவங்க வந்து ஆள் மெரிக்காத மண் இருக்கும், அந்த மண் எடுத்துன்னு வந்து பிசைஞ்சு நீங்களாக காளி உருவத்தை செஞ்சு அந்த சிலையை எடுத்துன்னு வந்து பூஜை செஞ்சு நீ வச்சுக்கலாம். அது கூட கொண்டு அப்படி கூட கொண்டு வந்துக்கலாம். ஆனால் காத்தோட்டம் வராமல் இருக்கணும், அதுவும் நீ பார்த்துக்கணும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது முக்கியமானது, கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு நாலு எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு வந்துக்கணும். அந்த எலுமிச்சம்பழ பழத்தை என்ன செய்யணுன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கட்டில், கொம்பு கட்டில் ஒன்று எடுத்துன்னு வந்துக்கணும், சரியா? அந்த கொம்பு கட்டில் வந்து நீ புதுசாக வாங்கிக்கினாலும் சரி தான், இல்லைன்னா மயானத்தில் கூட கிடைக்கும். இந்த பணத்தை தூக்கின்னு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டில் அங்கேயே போட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி கட்டில் கூட எடுத்துக்கலாம். காசு கொடுத்து புதுசாக நீ வாங்க முடியலன்னா அந்த கட்டிலையும் எடுத்துன்னு வந்து என்ன பண்ணன்னா, அந்த கட்டிலை தூக்கின்னு போயிட்டு மயானம் சென்ட்ர பகுதியாக பார்த்து அந்த கட்டிலை வந்து இப்படி குப்புறா கவுக்கணும். குப்புறா கவுத்தா கட்டில் கால் அந்த நாலு காலுமே ஆகாயத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குப்புறா கவுத்துட்டுக்கு பிறகு அந்த எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா நாலு எலுமிச்சம்பழ பழம், அந்த எலுமிச்சம்பழ பழத்தை வந்து நாலு காலு மாலையும் நாலு பழத்தை வைக்கணும், சரியா? ஏதாச்சும் ஒரு மூலையில் பழம் வைக்கிறது மறந்துட்டுன்னு வை, அந்த இடத்துல வந்து ஒரு ஆயா மாதிரி ஒரு துஷ்ட சக்தி வந்து உக்காரும். அந்த இடத்துல நாலு மூலைக்கு நாலு பழம் வைக்கலனாலும் நாலு வந்து உக்காந்துரும் அந்த இடத்துல. இங்கே கவனமாக வந்து உஷார செய்யணும் இந்த வேலையை வந்து, சரியா? ஏன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதுவும் ஆத்தா கிட்ட வேலை செய்கிற ஒரு சக்தி தான் அதுவும். அது என்ன செய்யணும்னா பழம் இல்லா காட்டி உங்களை வந்து நிம்மதியாக வந்து சாதனை செய்ய விடாது. அந்த இடத்துல உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். முடி இழுக்கிறது, போட்டு துணி இழுக்கிறது, அப்படி நகத்தில் வந்து கிழிக்கிறது, இந்த மாதிரி சேட்டைகளெல்லாம் வந்து அதிகமாக செஞ்சுன்னு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இகாரமாக கத்துறது, இந்த மாதிரி சத்தங்களை கொடுத்தா உங்களுக்கு பயம் வரும் அந்த இடத்துல, சரியா? அதுதான் எலுமிச்சம்பழமெல்லாம் கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, இந்த கட்டில் குப்புறா கவுத்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் வச்சதுக்கப்புறம் நீ எத்தனை வந்து இல்லையா ஆசனம், அந்த ஆசனத்தை வந்து சென்டர் ப சென்டராக பார்த்து கட்டில் சென்டருக்காக போட்டுக்கிட்டு நீ எடுத்துன்னு வந்த சிலையை வந்து உன் முன்னாடி வைக்கணும். சரியா? இது எந்த முகமாக உக்காரணுன்றத நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்க. தட்சிண முகமாக பார்த்து உக்கார வேண்டியதாக இருக்கும். தட்சிண முகமாக பார்த்து உக்காந்துட்டு ஆத்தாவை உங்க முன்னாடி வச்சுட்டு ஆத்தாவுக்கு அபிஷேகமெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு உண்டான பூஜைகளெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு படியில் போட்டு, படியில் வந்து சைவ படியில் தான், நம்ம அசைவம் இந்த அந்த இடத்துல கொண்டு போகக்கூடாது. இந்த சாதனை முடிகிற வரைக்கும் அசைவத்தை நீ கொண்டு போகக்கூடாது. சரியா? பூஜை முறைகள் என்னென்னா அபிஷேகமெல்லாம் செஞ்சுட்டு அதை பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சுட்டு சூடம், ஊதுபத்தி, கற்பூரம், பாக்கு வெத்தலை, பழம், உனக்கு முடிஞ்சால் ஸ்வீட்டு, இந்த பொரிக்கடல், இந்த மாதிரி எடுத்துன்னு வந்து வாழைப்பழம் அதெல்லாம் வச்சுட்டு நீ வந்து மந்திரம் சொல்கிறதுக்கு உக்காரணும். சரியா? முக்கியமாக வந்து நீங்கள் செய்ய வேண்டிய இந்த சாதனை செய்கிறப்போ செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தா, இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கும் மதி மாம்சன்றது வந்து தொடவே கூடாது. சரியா? அதே மாதிரி பெண் தீட்டு கிட்ட போகக்கூடாது, உடலை உரிச்சும் பண்ணக்கூடாது. இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு ரொம்ப கடினமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு சாதனைன்றதுனால சின்னதாக தப்பு பண்ணாலும் உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுமோன்றது அது உங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரியா? தப்பு பண்ணாமல் கரெக்டாக யாராச்சும் இருந்து இந்த சாதனை செஞ்சு வெற்றி அடைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து சகல விதமான டெவலப்மெண்ட்டுன்றது உங்களுக்கு தெரியும். சரியா? இந்த சாதனை செஞ்சு சித்தி அடைஞ்சா அதனால தான் கரெக்டாக இருக்கணுன்றது. ஆனால் இதுதான் சாஸ்திர முறை. இந்த மாதிரி இருந்து தான் இந்த அம்பாளை வந்து சாதனை செய்யணும். இந்த சாதனை செய்கிற மக்கள் வந்து உங்கள் கையாலே நீங்களே சமைச்சு சாப்பிட்ணும். சரியா? உங்கள் கையாலே நீங்கள் சமைச்சு சாப்பிட்டா ஒரு நல்ல உச்சாடனம் கிடைக்கும். ஏன்னா இப்போது வேறு கையில் செஞ்சு சாப்பிட்றான்னாக்கா அவங்களோட கர்மங்கள் எப்படி இருக்கோ தெரியாது. அவங்க சாப்பாடு நீங்கள் சாப்பிடும்போது அதெல்லாம் வந்து சாதனை செய்கிறப்போ உங்களை வண்டி வந்து ஒட்டிக்கும் அது. அதனால் உங்கள் கையால் நீங்கள் சமைச்சு சாப்பிட்ணும். சரியா? இந்த மாதிரி யாராச்சும் கரெக்டாக தவம் இருந்து இந்த சாதனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மந்திரம் சித்தி ஆகும். சரியா? இந்த சித்தி ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி காட்சி கொடுக்கும் ஆத்தான்றதை பார்த்தா ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடியே நம்மளுக்கு இந்த மந்திரம் சித்தி ஆகுதுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றத சொல்கிறேன் கேளுங்க. நரி கூட்டம் தம்பிடும் உங்களுக்கு கிணவுல வந்து ஃபுல்லாக ஒன்றுக்கு உங்களுக்கு நரி கூட்டம் தெரியும். அந்த நரி கூட்டம் தம்பிடுறான்னா இன்னொரு நாலஞ்சு நாள்லேயே நம்மளுக்கு மந்திரம் சித்தியாக போகுது அப்படின்னு நீங்கள் கண்டுக்கலாம். சரியா? அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒன்று குடி சீக்கிரத்தில் நம்மளுக்கு மந்திரம் சித்தியாக போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு மந்திரம் சித்தி அப்படி வந்து உங்களுக்கு மந்திரம் சித்தி ஆச்சுன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு வந்து அந்த மயானத்திலேயே வந்து நேரடியாக ஒரு நரி கூட்டம் உங்களுக்கு கண்ணுக்கு தம்பிடும். சரியா? அந்த நரி கூட்டத்தில் ஒரு வெள்ளை குதிரை மேலே ஆத்தா கருப்பாக ஒரு உருவத்தை போட்டு முடியெல்லாம் அப்படியே இருவாத்துக்கிட்டு தான் சிண்டு வரல வந்து அந்த கோரப்பள்ளி கீழே மறிச்சுக்கிட்டு உங்களை பார்த்து கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இவன் என்ன செய்கிறான், நம்ம நம்மளை வந்து இவன் எதுக்கு கூப்பிட்டான் அப்படின்னு ஒரு ஆக்ரோஷமான ஒரு பார்வையில் உன்னை பார்த்துன்னு அந்த இடத்துல இருக்கும் ஆத்தா. அந்த மாதிரி ஒரு காட்சி கொடுக்குற நேரத்தில் ஆத்தா அந்த மயானமே புயல் அடிக்கிற மாதிரி இருக்கும். காற்று, மழை, இடி, மின்னல் எல்லாமே அந்த இடத்துல வந்து உண்டாகும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீ பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி நேரத்தில் தான் நீ தைரியமாக இருக்கணும். ஏன்னா ஆத்தா நேரடி காட்சி கொடுக்குறான்னாவே நிறைய பேருக்கு அப்படியே நெஞ்சு விடிஞ்சிரும். சரியா? அந்த மாதிரி நேரத்தில் நீ தைரியமாக இருந்து ஆத்தா முகத்தை பார்த்து யாராச்சும் சாதனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சகல விதமாக இந்த உலகத்தில் ஒரு பெரிய நிலைமையில போயிட்டு உன்னை ஆத்தா வைக்கும். அது எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி, உனக்குன்னு ஒரு இமேஜ்ன்றது இந்த உலகத்தில் தெரியும். இந்த மயான காளி சித்தி அடைஞ்சு தரிசனம் பண்ணவங்களுக்கு. சரியா? உனக்கு இந்த மாதிரி காட்சி கொடுக்குற பார்த்தா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் உனக்கு. இவன் தாங்குவானா தாங்க மாட்டானா, இவன் பயப்படுவானா பயப்பட மாட்டானா, இவன் கரெக்டாக இருக்கிறானா அப்படின்ற ஒரு காட்சிகளை வந்து அந்த நேரத்தில் வந்து ஆத்தா உண்டாக்கும். அந்த இடத்துல தான் நீ தைரியமாக அசையாமல் நிற்க வேண்டியதாக இருக்கும். சரியா? அந்த மாதிரி யாராச்சும் அம்பாலேவே தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லா சக்தியுமே வசியமாகும். சரியா? இந்த நாற்பத்தெட்டு நாள் எந்த பிரச்சனை வராமல் யாராச்சும் இந்த சாதனை செஞ்சு சித்தி அடைஞ்சு ஆத்தா தரிசனத்தை பார்க்குறாங்களோ அவங்கள வந்து இந்த மாந்திரிகத்தில் பெரிய பெரியவனாக நிற்க வைக்கும். மாந்திரிகத்திலேயே ஒரு உச்சஸ்தத்தில் உன்னை நிற்க வைக்கும் இந்த ஆத்தா. சரியா? ஆனால் இந்த சாதனை செய்கிறப்போ நிறையா பிரச்சனைகள் வீட்டில் கூட உண்டாக்கும். அதெல்லாம் நீ சாதனை செய்கிறத பொறுத்து தான் உனக்கு பிரச்சனை வராமல் இருக்கும். நீ ஏதோ சாதா சீதா நினச்சின்னு இந்த சாதனை செஞ்சுன்னு வச்சுக்கோ, வீட்டில் பிரச்சனை ஆகும். சாதனை செய்யக்கூடாது செய்யும். சரியா? அதுக்கு தான் சொல்கிறது, இந்த சாதனை செய்கிறப்போ பொய் பேசக்கூடாது, பொம்பளை கிட்ட போகக்கூடாது, மதிமாம்சம் சாப்பிடக்கூடாது, நம்ம எல்லையை தாண்டி போகக்கூடாது. இந்த மாதிரி யாராச்சும் நாற்பத்தெட்டு நாள் ஒரே ஒரு இடத்துல நிரந்தரம் இந்த மந்திர தேவை ஒரே ஒரு நேரத்தில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஆத்தா காட்சி கொடுப்பா. சரியா? ஆனால் குரு அனுமதி இந்த உபாசனைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு அனுமதி இல்லாமல் இந்த சாதனை வந்து தொடக்கூடாது. ஏன்னா இந்த மயான காளி அப்படின்றவா ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு காளி. அதனால தான் சொல்கிறேன் குரு அனுமதி கண்டிப்பாக இருக்கணும். சரியா? இங்கே மந்திரத்தை சொல்கிறோம், கவனமாக கேட்டுக்கிட்டு கரெக்டாக ஒன்றுக்கு பத்து வாட்டி கேட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு நோட்டில் எழுதிக்கோ. சரியா? எழுதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணின்னு அதுக்கப்புறம் சாதனையில் உக்காரு. சரியா?
హ్రీం సోం షం శ్మశానవాసిన్యే క్లీం హ్రీం హం దిగంబర కాళికే హ్రీం హూం క్షం పట్ స్వాహా.
இந்த சாதனைக்கு வந்து ருத்ராட்ச மாலையா, இந்த சாதனைக்கு வந்து ஜப மாலையா ருத்ராட்ச மாலை இருந்தால் நல்லாயிருக்கும். ருத்ராட்ச மாலை தான் இருக்கணும். சரியா? ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிட்ணும். அதுவும் உங்கள் கையால் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். இந்த உப்பு காரம் மசாலா ஐட்டமு இந்த மாதிரி எதுவுமே சாப்பிடக்கூடாது. சரியா? தயிர் சாப்பாடு, பால் சாப்பாடு, பைத்தம்பருப்பு சாப்பாடு செஞ்சு அதில் சுத்தமான நெய்யை ஊற்றி சாப்பிட்லாம். ஏன்னா அதிகமான உஷ்ணத்தை கொடுக்கும் இந்த சாதனை செய்யும்போது. நீங்கள் இந்த மாதிரி சாப்பாடை வாங்கிக்கும் போது என்ன ஆகும் தெரியுமா? காரமான சாப்பாடு குண்டியில் ரத்தம் புணிக்கும், அதிகமான சூடு கொடுத்துரும். அதுக்கு தான் சொல்கிறது, ஆற்ற வந்தால் அந்த அனலை வந்து உடலுக்குள்ளே பாஞ்சினா இருக்கும் இந்த சாதனை செய்கிற மக்களுக்கு. அதனால தான் இந்த மாதிரி சைவ சாப்பாடு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இன்னும் மோர் குடிக்கலாம், உப்பு போடாமல் மோர் அதிகமாக வாங்கிக்கணும் இந்த சாதனை செய்கிறவங்க வந்து. சரியா? ஒரே நேரத்தில் மட்டும்தான், இருட்டு நேரத்தில் மட்டும்தான், ராத்திரி நேரத்தில் மட்டும்தான் இந்த சாதனை செய்ய வேண்டியது இருக்கும். ஒம்பது மணிக்கு மேலே ஆரம்பிக்கலாம் இந்த சாதனையை வந்து. சரியா? இது ஜப சங்கியை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு மூவாயிரம் முறை ஜபிக்க வேண்டியதாக இருக்கும். சரியா? இதெல்லாம் கரெக்டாக செஞ்சு இந்த சாதனையை நல்லபடியாக வெற்றி அடைகிறீங்கன்ட்டு ஆசைப்பட்றேன். என் குரோர் அதிகம், என் குரோர் அதிகம், என் குரோர் அதிகம். சர்வே ஜனா சுகினோ பவத்து.